வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி அருமையான பூரிக்கு உருளைக்கிழங்கு குருமா செஞ்சுருவோம். வாங்க பார்க்கலாம். அஞ்சு பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுவாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், உளுந்தப்பருப்பு, சோம்பு, இலை, வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு. தாளிக்க போட்ட இஞ்சி பூண்டு நல்லா செவந்து வரணுங்க. அரைஞ்சி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துருவோம். கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துருவோம். வதங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிருங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தண்ணி வச்சுக்கலாம். குருமாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொதி வரட்டுங்க. குருமாவுக்கு தேவையான உருளைக்கிழங்கு வெட்டி இப்படி வேக வச்சு வச்சுக்கணுங்க. இதுலேயே நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா உருளைக்கிழங்கு இப்படி மசிச்சு வச்சுக்கணுங்க. இதை இதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து கொதிக்கட்டுங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. ஸ்பூன் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துடலாங்க. ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா. ஒரு ஸ்பூன் கடலை மாவு கலக்கி இதில் ஊற்றணும்லங்க. அது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். பச்சை வாசம் போகணுங்க. சூப்பராக தயாராகிடுச்சுங்க குருமா. கடலை மாவுக்கு பதிலாக சோம்பும் பொட்டுக்கடலையும் மிக்சியில் அடிச்சுட்டு நைஸாக கலக்கி இதில் ஊற்றிடலாங்க.